அனைவருக்கும் வணக்கம். ஸோ group 1 exam நமக்கு 15ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடைபெற போகுது. ஸோ அதுக்கெல்லாம் தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ அந்த ஹால் டிக்கெட்டில் இருக்கிற சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் சொல்கிறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டேட் வந்து 15/6/2025 முற்பகல் 9:30லேருந்து 12:30 வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். ஸோ இதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் அன்றைக்கி தான் ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுப்பாங்க. ஸோ அப்படி பண்ணாமல் முந்தின நாளே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு டைமிங் வந்து 8:30க்கு உள்ளே அலோவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. 9 o'clock வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. 9 மணிக்கு மேலே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுங்கன்னா முன்னாடியே போயிருங்க. நீங்கள் 8:30 அந்த டைம் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சிட்டியில் இருக்கிறவங்க பஸ் ரூட்டு இது எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி சென்டர் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது சில இடத்துல வந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அப்படி இருக்கும், அப்புறம் அரசின பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அப்படிலாம் இருக்கும். ஸோ அந்த பேர் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கிராமத்துலேருந்து போகிறவங்க உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிலாம் எந்த டைம் இருக்குது என்னன்னு சொல்லி நீங்கள் முன்னாடியே பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ அதில் வந்து கடைசி நேரத்தில் பதட்டம் வராமல் பார்த்துக்கோங்க. அது ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட் கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஐடி கார்டு இருக்கணும். ஸோ பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஆதார் கார்டு கொண்டு போயிருங்க. ஸோ அப்புறம் வந்து சப்போஸ் நம்மளுடைய ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒயிட் கலர் பேப்பரில், ஒயிட் பேப்பரில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டி டீட்டெயிலாம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனா, அதாவது பிளாக் பால் பாயிண்ட் பென், அதான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஒரு 2 பேனா இல்லை 3 பேனா நீங்கள் வந்து நல்லா எழுதி பார்த்துட்டு கொண்டு போங்க. சப்போஸ் சில பேனா எழுதாமல் இருக்கும், அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அங்கே போய் பதட்டம் படாமல் முந்தின நாளே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எழுதி பார்த்து கொண்டு போங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாக், மறுபடியும் சொல்கிறேன், கருமை நிற ball point pen. So ink, gel இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோன், இந்த கேட்ஜெட்ஸ் எதுவுமே உள்ளே கொண்டு போகக்கூடாது. நார்மல் வாட்ச் அலோவ் பண்ணுவாங்க, வேறு மற்றபடி செல்ஃபோன், இந்த ஸ்மார்ட் வாட்செலாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த் ஒன் வந்து இந்த 15 நிமிடங்களுக்கு முன்பதாக, அதாவது 9:15க்கு 9:15க்கு என்ன பண்ணணும்னா அவங்க வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கணும். இது சில ஹாலில் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் என்னென்னா அந்த இன்விஜிலேட்டர் நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அதாவது 9:15க்கு மோஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு தான் நீங்கள் வந்து 9:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த 15 மினிட்ஸில் நீங்கள் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து கரெக்டாக இருக்கா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே பிரிண்ட்டாக இருக்கா என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கரெக்டான டைமுக்கு தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ 9:30லேருந்து 12:30 வரைக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு அந்த கவுண்ட் பண்ணி போடுற இதெல்லாம் வந்து இந்த டைம் இருக்காது. ஸோ அதனால் வந்து பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், தைரியமாக போய் எழுதிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். பதட்டப்படாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் பதட்டப்படாதீங்க. அதனால் போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு போயிருங்க. கொஞ்சம் லைட் ஃபுட்டாகவே சாப்பிடுங்க. அதாவது இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். முந்தின நாள் நைட்டுமே வந்து ரொம்ப ஹெவியாகலாம் சாப்பிட்றாதீங்க. கொஞ்சம் நான்வெஜ்லாம் வந்து ஒரு 2 நாளைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டுக்கலாம். ஓகே, ஸோ அதை எக்ஸாம் ஹாலில் வந்து பதட்டப்படாமல் பொறுமையாக எழுதுங்க, வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நல்லா படிங்க. All the very best. Thank you.